நம்ம டெய்லி லைஃப்பில் என்ன தான் பார்த்து பார்த்து செஞ்சாலும் இட்லியில் அடித்தட்டு பிசுக்குத்தன்மை இருக்கிறதும், அப்புறம் பருப்பு வேக வச்சோம் அப்படின்னா ரொம்ப குழஞ்சு போயிடுறது, பருப்பு டேஸ்ட் இல்லாமல் போகிறது, இந்த மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான samayalkuripugal தான் இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லான ரொம்ப சிம்பிளான டிப்பு. நம்ம குக்கர் விசில் வரும்போது மேலே எல்லாம் பொங்கி அடுப்பெல்லாம் வீணாகும். இந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கும் டிப்ஸு சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கானையும் தட்டி விட்டுருங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப் வந்து நம்ம பருப்பு சாம்பார் வைக்கிறோம் அப்படின்னா எப்படி வச்சாலும் டேஸ்ட்டே இருக்க மாட்டேங்குது, மதம் மதன் இருக்குது, மந்துன்னு இருக்குது. நிறைய பேருக்கு பருப்பு சாம்பாரே பிடிக்காது. அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு நம்ம பருப்பு சாம்பார் செய்யும் போது இந்த மாதிரி கா பிஞ்ச் அளவுக்கு வெந்தயம் போட்டு வச்சு பாருங்கள், செம்ம டேஸ்டியாக இருக்கும். ஒரு நல்ல ஃப்ளேவரை கொடுக்கும். நீங்கள் ரெண்டு மூணு நாள் சூடு பண்ணி வச்சாலும் பருப்பு சாம்பார் வந்து பழைய சாம்பார் மாதிரி ஆகாது. ஃப்ரெஷ்ஷாக நம்ம இப்போ வச்ச மாதிரியே இருக்குங்க. நீங்கள் உங்களுடைய வேலையை எளிமையாக்கணும் அப்படின்னா ஒரு டிஃபன் பாக்ஸில் காய்கறி எல்லாம் நறுக்கி கூட இதுக்குள்ளே நீங்கள் வச்சு வேக வச்சுக்கலாம். டூ இன் ஒன்னாக வந்து ரெண்டுமே வெந்து வந்துடும். இன்றைக்கி நான் வந்து அந்த மாதிரி செய்ய போகிறதில்ல. நான் வெறும் பருப்பு சாம்பார் மட்டும் வைக்கிறனால நான் வெறும் பருப்பை மட்டும் போட்டிருக்கேன். சம்டைம்ஸ் சில பேருக்கு வந்து பருப்பு சாம்பார் வைக்கும்போது மேலே எல்லாம் பொங்கி கேஸ் அடுப்பெல்லாம் வீணாகும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கணும் அப்படின்னா ஒரே ஒரு கிண்ணத்தை இந்த மாதிரி உள்ளே போட்டு விட்டுருங்க. குட்டி கிண்ணமாக போட்டு விட்டுருங்க. இப்போ பாருங்கள், விசில் வந்து ரெண்டு விசில் வந்துருச்சு. ஆனால் வந்து மேலே எல்லாம் ஃபுல்லாக பொங்கி எல்லாம் வரல. இந்த மாதிரி கிண்ணம் போட்டு வச்சோம் அப்படின்னா நமக்கு கேஸ் அடுப்பு துடைக்கிற வேலையும் மிச்சமாகும். ரொம்ப ஒரு சிம்பிளான டிப்புங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேருக்கு இந்த பருப்பு வேக வைக்கும்போது இல்லைன்னா நம்ம ரைஸ் செய்யும் போது வந்து அதை போய் அடிக்கடி நம்ம வந்து க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் வேக வச்சிங்க அப்படின்னா அந்த தண்ணியெல்லாம் வந்து அந்த கிண்ணத்துலேயே கலெக்ட் ஆயிரும். இதனால் நமக்கு பருப்பு குயிக்காக வெந்து வந்துடும். அது மட்டும் இல்லாமல் மேலே எல்லாம் பொங்கி கேஸ் அடுப்புலாம் வீணாகாது. ரொம்ப சிம்பிளான டிப்பு. இந்த டிப்பு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நிறைய பேர் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களுக்குமே இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேர் மார்னிங் டைமில் அவசரமாக வேலைக்கு கிளம்பும் போது இந்த மாதிரி கிண்ணத்தை போட்டு வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு கேஸ் அடுப்பு துடைக்கிற வேலையும் மிச்சமாகும். ரொம்ப சிம்பிளான டிப்பு. இதுக்கப்புறம் இந்த கிண்ணத்தை நம்ம வாஷ் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக நம்ம வேலை முடிஞ்சிடும். கேஸ் அடுப்பு துடைக்கிற வேலையும் இல்லை. ரொம்ப சிம்பிளான டிப்பு. இந்த மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான கிச்சன் டிப்ஸ் நம்ம வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் வந்து இந்த மாதிரி நம்ம பருப்பு வேக வைக்கும் போது பருப்பு ரொம்ப குழஞ்சி போச்சு அப்படின்னா சில்லுன்னு தண்ணி ஊற்றிட்டீங்க அப்படின்னா அந்த பருப்பு குழஞ்சதெல்லாம் நார்மல் ஆயிரும். உங்ககிட்ட கோல்டு வாட்டர் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி ஒரு மூணு ஐஸ் கியூப்ஸ் ரெண்டு ஐஸ் கியூப் போட்டு விட்டீங்க அப்படின்னா பருப்பு வந்து முழுசு முழுசாயிரும். அந்த ஹீட்லேயே இன்னும் இருந்துச்சு அப்படின்னா இன்னுமே வந்து பருப்பு நல்லா குழஞ்சிரும். அதுக்காக இந்த மாதிரி ஐஸ் கட்டி சேர்த்துட்டிங்க அப்படின்னா சாம்பாரில் அங்கங்கே பருப்பு கொஞ்சம் முழுசு முழுசாக இருக்கும். ரொம்ப சிம்பிளான டிப்பு. நெக்ஸ்ட் டிப் வந்து இந்த மாதிரி அரிசி களைஞ்ச தண்ணியை நம்ம கீழே ஊற்றிடுவோம். இனிமேல் இந்த மாதிரி கீழே ஊற்றாதீங்க. உங்கள் வீட்டில் ரோஸ் பூச்செடி, பூச்செடி ஏதாச்சும் ஒரு செடி வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த செடிக்கு ஊற்றுறீங்க அப்படின்னா நல்ல ஒரு உரமாக இருக்கும். ரொம்பவே செடி வந்து நல்லா பூ பூக்கும். எங்கள் வீட்டில் பன்னீர் ரோஜா செடிகளுக்கெல்லாம் நாங்கள் இதை தாங்க ஊற்றுறோம். நல்லாவே பூ பூத்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். அந்த மாதிரி பூக்களுக்கு ஊற்றுறது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து டெய்லி வந்து இந்த மாதிரி அரிசி களைஞ்சிட்டு இந்த மாதிரி வடிகட்டி இதில் வந்து உங்கள் ஃபேஸை வாஷ் பண்ணிட்டு வந்தீங்க, ஹேர் வாஷ் பண்ணீங்க, தலைக்கு குளிக்க போகிறீங்க அப்படின்னா இந்த தண்ணியை நீங்கள் யூஸ் பண்ணி வாஷ் பண்ணீங்க அப்படின்னா நல்லா ஷைனிங்காக இருக்கும். முகமும் நமக்கு வந்து நல்லா பளபளப்பாகும். பிம்பிள்ஸ் எல்லாமே வந்து நார்மல் ஆயிரும். ரொம்பவே ஒரு ஹெல்ப்ஃபுல்லான டிப்பு. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இந்த மாதிரி குட்டி குட்டி டிப்ஸ்லாம் நம்ம ஃபாலோ பண்ணாலே போதும், நம்ம ஸ்கின்னும் நம்ம ஆரோக்கியமாக வச்சுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம வீட்டில் நிறைய இந்த மாதிரி பிளாஸ்டிக் பாக்ஸ்லாம் வேஸ்ட்டாக வச்சுருப்போம். இது வந்து காளான் வாங்கின பாக்ஸ் தாங்க. இந்த பாக்ஸை நம்ம எப்படி ரீயூஸ் பண்ணலாம் அப்படின்னா நம்ம கிச்சனில் சமைச்சிட்டு இருக்கும்போது நம்ம செல்ஃப்லாம் கொஞ்சமாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம முரம்லாம் எடுத்து வச்சு யூஸ் பண்ண முடியாது. அந்த டைமில் இந்த மாதிரி வெங்காயம் கட் பண்ணி போடுற அந்த தோல் போடுறதுக்கு, அல்லது தக்காளி வெட்டுறோம் அப்படின்னா அதோடைய தலைப்பகுதி, காய்கறி ஏதோ ஒன்று வெட்டுறோம் அப்படின்னா அந்த குப்பைகள் போடுறதுக்கு இந்த மாதிரி காளான் பாக்ஸை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி குட்டி பாக்ஸில் நீங்கள் மணலை கொட்டி வீட்லேயே குட்டியாக ஜன்னலை வந்து மணி பிளான்ட்லாம் வளர்க்குறதுக்கு இந்த மாதிரி பாக்ஸை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். தூக்கி போடுற பொருட்களை இப்படியுமே நம்ம யூஸ் பண்ணலாம். ரொம்ப சிம்பிளான டிப்பு. அது மட்டும் இல்லாமல் இதில் ஸ்பாஞ்சு, உங்களுடைய கம்பி ப்ரஷ்ஷு, சோப்பு இதையுமே வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் வந்து இந்த மாதிரி நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற, அதாவது ஏதோ ஒரு மக்ரூனி, சேமியா இந்த மாதிரி வாங்கின கவர் இருந்துச்சு அப்படின்னா இந்த கவரை இனிமேல் கண்டிப்பாக தூக்கி போடாதீங்க. இது எதுக்காக அப்படின்னா திடீர்னு கால் சுளுக்கிருச்சு, திடீர்னு கால் வலி, கை வலி, ஏதோ ஒரு இடத்துல பெயின் இருக்குது, ரத்தம் கட்டின மாதிரி இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி ஐஸ் கட்டி எல்லாத்தையுமே இதில் உள்ளே சேர்த்துட்டு இந்த மாதிரி ஒரு மெழுகுவத்தியை வச்சு இந்த கவரை வந்து நல்லா வந்து க்ளோஸ் பண்ணி விட்டுருங்க. அந்த தண்ணி எல்லாம் லீக்கேஜ் ஆகாத மாதிரி நல்லா ஃபுல்லாக கவர் பண்ணி விட்டுறணும். உங்களுக்கு ஷோல்டர் பெயினாக இருக்குது, நெக்கு பெயினாக இருக்குது, இல்லை முதுகு வலி, ஏதோ ஒரு இடத்துல ரத்தம் கட்டின மாதிரி வலிக்குது, ரொம்ப பெயினாக இருக்குது, திடீர்னு சுளுக்கு பிடிச்சிருச்சு அப்படின்னா இந்த டிப்பை நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கூட தண்ணி, அந்த ஐஸ் க்யூப்ஸோட தண்ணியெல்லாம் வெளியே வராத மாதிரி நல்லா இந்த மாதிரி உள்ளே போட்டுட்டு இந்த மாதிரி நல்லா ஃபுல்லாக இந்த மாதிரி மெழுகுவத்தி வச்சு நல்லா அந்த பக்கம் ஃபுல்லாக அமுத்தி விட்டுட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் கூட வெளியே லீக்கேஜ் ஆகாதுங்க. இதை வந்து உங்களுக்கு எந்த இடத்துல பெயின் இருக்கோ அந்த இடத்துல இந்த மாதிரி வச்சு ஹேட் பேக் மாதிரி நம்ம ஒத்தரம் கொடுப்போம்ல, அதே மாதிரி கூல் பேக் மாதிரி நம்ம இதை வந்து ஒத்தரம் கொடுத்துக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கால் பிசங்கிருச்சு, கால் வலி அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி கூட நம்ம யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி செய்கிறனால இதிலிருந்து ஐஸ் தண்ணியும் வெளியே வராது, நமக்கு ரொம்ப கூலிங்கும் படாது, ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம யூஸ் பண்ணுற பொருட்கள் பாதி யூஸ் பண்ணிவிட்டு மைதா மாவு, ரவை, சேமியா எதாக இருந்தாலும் யூஸ் பண்ணிவிட்டு நமக்கு போட்டு வைக்கிறதுக்கு ஸ்டோரேஜ் பாக்ஸ் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி மெழுகுபத்தியில் லைட்டாக இந்த மாதிரி ஹீட் பண்ணி நல்லா அமுத்தி க்ளோஸ் பண்ணி விட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் கூட லீக்கேஜ் ஆகாது. இதனால் நமக்கு மாவு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், வண்டு புழு பூச்சியும் வராது. ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே ஒரு சிம்பிளான டிப்புங்க.
ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து நிறைய பேர் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம இட்லி ஊற்றும் போது நம்மளுடைய அடித்தட்டு மட்டும் அந்த இட்லி வந்து பிசுக்குத்தன்மையாக இருக்குதுன்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான டிப்புங்க. நல்லா இந்த மாதிரி சுடு தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் அடியில் வந்து இட்லி தட்டை வச்சு இந்த மாதிரி இட்லி ஊற்றிருங்க. இந்த மாதிரி ஊற்றி முடித்ததும் வந்து மேல் தட்டை நம்ம கண்டிப்பாக வைக்கக்கூடாதுங்க. இந்த மாதிரி அடித்தட்டை போட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா ஹை ஸ்பீட்லேயே வச்சு விட்டுருங்க. இது ரெண்டு நிமிஷம் நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் நீங்கள் மேலே இருக்க இட்லி பேட்டரை வச்சு இட்லி ஊற்றுனீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த அடி இட்லி வந்து பிசுக்குத்தன்மையாக இருக்காது. அடியில் இருக்க இட்லி ரெண்டு நிமிஷம் வெந்து வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி மேல் தட்டு வச்சு இட்லி ஊற்றுனீங்க அப்படின்னா உங்களுக்கு அடியில் இருக்க இட்லி வந்து பிசுக்குத்தன்மையாக இருக்காதுங்க. மேலே வந்து ஃபுல்லாக அந்த இட்லியோட ஆவி பட்டு அதுலேயே திருப்பி விழுந்து தான் வந்து நமக்கு ரொம்பவே பிசுக்குத்தன்மையாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கொஞ்சம் கூட பிசுக்குத்தன்மையே இருக்காது. ரொம்ப சிம்பிளான டிப்பு. நிறைய சப்ஸ்கிரைபர் என்கிட்ட கேட்டிருந்தீங்க, அடியில் இருக்க இட்லி வந்து ரொம்பவே வந்து பிசுக்குத்தன்மையாக இருக்குது, அதுக்கு டிப்ஸு சொல்லுங்கன்னு. இந்த மாதிரி நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் கேரண்டி, கொஞ்சம் கூட பிசுக்குத்தன்மை இருக்காது. நம்ம சேனலில் எப்படி ரேஷன் அரிசியில் இட்லி தோசையெல்லாம் பர்ஃபெக்டாக சுடணும்னு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன், அதையும் போய் செக் பண்ணி பாருங்கள், ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். டிப் வந்து இந்த மாதிரி இட்லி எடுத்ததுக்கப்புறம் அந்த இட்லியோட துணியை வந்து அந்த இட்லி பானை சுடுதண்ணி இருக்கும்ல அதுலேயே போட்டு வச்சுட்டிங்கன்னா நல்லா ஊறி வந்துடும். நமக்கு வாஷ் பண்ணுறதுக்குமே ரொம்ப ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட் டிப் வந்து நிறைய பேருக்கு தோசை ஊற்றும் போது தோசை நல்லா முருகலாக வரலை, தோசை ஊற்றினாலே வந்து சுருண்டு போயிடுது, தோசையே வரமாட்டேங்குது. அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ஒரு வெங்காயத்தை இந்த மாதிரி நல்லா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கத்தி அல்லது இந்த மாதிரி ஃபோர்க் ஸ்பூன் இருந்துச்சு அப்படின்னா அதை வச்சு இந்த மாதிரி நல்லா இந்த மாதிரி குத்தி விட்டுருங்க. இந்த மாதிரி செய்கிறனால நம்ம கையில் சூடுபடாது. ரொம்ப சிம்பிளான டிப்பு. இந்த மாதிரி நல்லா குத்தி விட்டுட்டு தோசைக்கல் நல்லா ஹீட் ஆனதுமே கொஞ்சமாக ஆயில் தேய்ச்சிட்டு இந்த மாதிரி வெங்காயத்தை வச்சு நடு சென்டரில் எல்லா பக்கமுமே நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி விடுங்க. நிறைய பேருக்கு நடுவில் தான் வந்து தோசை ரொம்ப கரிஞ்சு போன மாதிரி, இல்லைனா தோசை ஒட்டிகிட்டு இருக்கும், வராமல் இருக்கும். இந்த மாதிரி ஆயில் போட்டு நல்லா வெங்காயத்தை தேய்ச்சி விட்டதுக்கப்புறம் நீங்கள் தோசை ஊற்றி பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு வரும். இந்த தோசை ஊற்றுறதுலேயும் வந்து நம்ம குழிக்கரண்டி மாதிரி எடுக்காமல் இந்த மாதிரி கரண்டி வந்து கொஞ்சம் தட்டையாக எடுத்தோம் அப்படின்னா நமக்கு தோசை ஊற்றுறதுக்குமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஒரு நிமிஷத்தில் நம்ம தோசை ஊற்றி முடிச்சாச்சு. இந்த மாதிரி ஊற்றி முடிச்சுட்டு உங்கள் வீட்டில் பழைய சட்னி, அதாவது நீங்கள் தக்காளி சட்னி, தேங்காய் சட்னி, எந்த சட்னி வச்சுருந்தாலும் சரி, நம்ம மார்னிங் செஞ்சது கொஞ்சம் மிச்சமாச்சு அப்படின்னா ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருவோம். ரொம்ப கூலிங்காக இருக்கும். அதை வந்து இந்த மாதிரி தோசை மேலே அப்ளை பண்ணி சாப்பிட்டீங்க அப்படின்னா செம்ம டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி கொஞ்சமாக மிஞ்சி போன சட்னி அல்லது தக்காளி சட்னி எதாக இருந்தாலும் அதை எப்படி ஹீட் பண்ணுறது அப்படின்னு நம்ம சேனலில் அப்லோடு பண்ணியிருக்கோம், அதையும் போய் செக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி தக்காளி சட்னி எல்லா பக்கமுமே நல்லா அப்ளை பண்ணிவிட்டு மேலே ஒரு ஸ்பூன் ஆயில் ஊற்றிட்டு இந்த மாதிரி டவரா செட்டுக்கு வர மூடியை வச்சு நீங்கள் தோசை மூடுனீங்க அப்படின்னா உங்களுக்கு ஓப்பன் பண்ணுறதுக்கும் இந்த மாதிரி நமக்கு இடைஞ்சலாக இருக்கிற டைமில் இந்த மாதிரி கேஸ் அடுப்புக்கு பின்னாடி இந்த மாதிரி தள்ளி வைக்கிறதுக்குமே ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம இட்லி குண்டா மூடியெல்லாம் யூஸ் பண்ணணும் அப்படின்னா அதை வைக்கிறதுக்கு ஒரு இடம் தேடணும். அதுக்கு இந்த மாதிரி டவரா செட்டு மூடி இருந்துச்சு அப்படின்னா தோசைக்கல் மூடுறதுக்கு இந்த மாதிரி யூஸ் பண்ணி பாருங்கள். நம்ம மூடி போட்டு மூடி வைக்கிறனால தோசை வந்து வெந்து வந்துடும். ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லான டிப்பு. தோசையும் பாருங்கள் எந்த அளவுக்கு கிறிஸ்பியாக நல்லா மொறு மொறுன்னு வந்திருக்குன்னு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த மாதிரி சட்னி மட்டும் இல்லை, நீங்கள் மத்தியானம் செஞ்ச பொரியல் நைட்டு மிஞ்சி போச்சு அப்படின்னா நைட்டு தோசை ஊற்றும் போது அதுக்கு மேலே அப்ளை பண்ணி சாப்பிட்டீங்க அப்படின்னா செம்ம டேஸ்டியாக இருக்கும். பீட்ரூட், கேரட், உருளைக்கிழங்கு எந்த பொரியலாக இருந்தாலும் சரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலில் வந்து காளான் பிரியாணி, அதுக்கப்புறம் க்ரீன் சிக்கன் எப்படி செய்யணும்னு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ வேணும்னா இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் அதையும் போய் செக் பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு டைம் செய்கிறவங்களுக்கு பிரியாணி குழஞ்சி போயிருது அப்படின்னா ரொம்பவே ஈஸியாக சூப்பரான அளவுகளோட நம்ம ஒன் கேஜி காளான் biryani, one K G green chicken செஞ்சு காமிச்சிருக்கோம். ரொம்பவே பர்ஃபெக்டான அளவுகளோட செஞ்சால் பிரியாணி, க்ரீன் சிக்கன் எல்லாமே செம்மையாக வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி விட்டுருங்க. இதே மாதிரி டிப்ஸ் அல்லது ஒரு லாகில் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.